இந்த மேச ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் புரட்டாசி மாதம் இப்போயே பார்க்கணுன்னா, அந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் அந்த ராசி அச்சீவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அட்வான்ஸாக தெரிஞ்சால் இப்போயே ஒரு சந்தோஷம். ஒரு சிலருக்கு நட்சத்திர ரீதியாக வேகமாக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைலாம் சால்வ் ஆகக்கூடியது, சொந்த பந்தங்கள் இப்போ தான் திருப்பி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஹெவி ப்ரெஷர், எப்படா விஆர்எஸ் வாங்கலாமா அப்படின்னு ஒரு சில குறிப்பிட்ட ஏஜில். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்காங்க, ஒரு போஸ்டிங் கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்தால் குழந்தைகளுக்கு பண்ணும்போது கௌரவமாக இருக்குன்னு இது நிற்கிற பல பேர் இல்லைன்னு சொல்ல முடியாது. மேசராசியில் இதை அவங்க சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் சொத்து பத்துலாம் இருக்குது, ஊரை சுற்றி தான் பார்ப்போம், 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தான் பார்ப்போம்னு சொல்லி பல பேர் அந்த பெண் வரனை தாமதப்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு 33 வயசு தாண்டினப்புறம் இல்லை வெளியே இருந்தாலும் பார்க்குறோம். நான் அப்போ தான் சொன்னேன், எங்க எப்போவோ பார்த்துருந்தா இந்நேரம் பேரம்பேத்தியை பார்த்து அந்த குழந்தை இந்நேரம் 5வது படிச்சுட்டு இருக்குங்க. எப்போ இருந்து 23 வயசுலேருந்து 33, 10 வருஷம் இழுத்தாச்சு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் புரட்டாசி மாதம் இப்போயே பார்க்கணுன்னா, அந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் அந்த ராசி அச்சீவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அட்வான்ஸாக தெரிஞ்சால் இப்போயே ஒரு சந்தோஷம். ஒரு சிலருக்கு நட்சத்திர ரீதியாக வேகமாக வேலை செய்யும். இந்த ராசி மாதத்தில் பார்த்திங்கன்னா புதன் உச்சம், புத ஆதித்ய யோகம் ஏற்படுத்துது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ஸ்தானத்தை பார்க்க போகிறாருங்க. இது புரட்டாசி பெருமாளுக்கு விசேஷம். அந்த இதில் புதன்கிறது உச்சம். இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா மாகாள அமாவாசைங்கிறது முன்னோர்கள் திதி கொடுக்கறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. இதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, வேலை என்ற ஒரு இடத்தில் சிறப்பு அம்சம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபு, நிரந்தர வேலை கிடைக்குமா, அதான கேள்வி. நிரந்தர வேலை, நிரந்தர வருமானம் வர வாழ்வில் ஒரு வெளிச்சம் வந்தாச்சு. இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். இந்த காலம் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 6இல் அரசாங்க கிரகம் சூரியன் புதனோட தொடர்பு, வேலை வாய்ப்பில் வளர்ச்சி, ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்கும், ஒரு இடமாற்றம் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய பேர் ப்ராஜெக்ட் மாற்றுறேன், இந்த மாதிரி மாற்றுறேன், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெஸ்பெக்ட் உண்டு, எதிரிகள் விலகுறாங்க. சில காலம்லாம் இந்த ராசிங்க மேசராசி படாத பாடு பட்டுருச்சு. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்னது ரிப்பீட் ஆகிறது, திடீர்னு ஒருத்தர் அவமானப்படுத்திட்டு போயிடுவாங்க. நல்லா தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்னவோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லி இது கொடுக்கறதுக்கு. இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ப்ரெஷர், எப்படா விஆர்எஸ் வாங்கலாமா அப்படின்னு ஒரு சில குறிப்பிட்ட ஏஜில். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்காங்க, ஒரு போஸ்டிங் கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்தால் குழந்தைங்களுக்கு பண்ணும்போது கௌரவமாக இருக்குன்னு இது நிற்கிற பல பேர் இல்லைன்னு சொல்ல முடியாது. மேசராசியில் நிறைய பேர் அந்த மாதிரி இது ஒரு குறிப்பிட்ட பண கமிட்மெண்ட்டு, இடம் அப்படி. ஆனால் இப்போ வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு, மேலதிகாரிகள் உங்களுக்கு மதிக்கிறாங்க, தொந்தரவு கொடுத்துட்டு விலகிறது, உங்கள் பிடியில் உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் ஜாப் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லான மாதம், வருமானம் அதிகரிக்க நிலை, ஆக மொத்தம் சூப்பர். ரெண்டாவது லோன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ், கடன் சம்மந்தப்பட்டது இருக்கிறவங்களுக்கு அடைக்க வாய்ப்புண்டு. கடன் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கடன் கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். நான் கடன் அது வீடு இடம் பற்றி பேசும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு லோனை வாங்கிட்டு வட்டிக்கு வட்டி மாறி மாறி இந்த ரொட்டேஷன், கிரெடிட் கார்டு ரொட்டேஷன், பொதுவாக இது இந்த ராசிக்கு அது பண்ணக்கூடாது. நான் இந்த ராசிக்கு சொல்லுவேன், சீட்டு போடுறதுங்க, சிட் ஃபண்டில் இதெல்லாம் போடுவாங்களே, சிட் ஃபண்ட் யோகம் குறைவான ராசி மேசராசி. ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க. அதே மாதிரி செக் லீஃப் கொடுத்துரும், டக்குன்னு செக் லீஃப் கொடுத்துட்டு கொடுத்து வாங்க மறந்துடும். அதனால் அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த மேசராசிக்கு சிறப்பு அம்சமே பார்த்திங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு கூட்டாளியாகவோ சொந்த பந்தத்தினாலேயோ இதெல்லாம் ஒரு வளர்ச்சி வரும். ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் சொந்த பந்தம் எல்லாத்தையும் வளர்த்து விட்டுருவீங்க. அப்போது ஒரு போட்டி பொறாமை வரும், அது மீண்டு வர வேண்டிய அம்சமும் உங்களுக்கு உண்டு. ரைட். ராசிக்கு திருமணம், பொதுவாகவே திருமணம் பண்ணிக்க வேண்டிய ராசியில் மேசராசி. திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி. நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படின்னு லைஃப்பில் மாறக்கூடிய முதல் ராசி மேசராசிங்க. ஆஃப்டர் மேரேஜ் ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ஃபஸ்ட்டு அங்கீகாரம் கிடைக்கும், சொத்து சுகங்கள் சேர்க்கறது எல்லாமே மாறிடும். இந்த விளையாட்டுத்தனமாக இருந்தாங்க இப்போ பாருங்களேன் அப்படின்னு இருக்கும். சொத்து சுகங்கள் வாங்குறது மேரேஜுக்கு அப்புறம் இந்த ராசி வாங்கும் பாருங்கள். அப்போ இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்போ மேரேஜ், இப்போ மேரேஜ் பற்றி பேசுவோம். மேரேஜ் இருக்கா இல்லையா? இந்த ராசிக்கு 7ஆம் இடத்தில் மங்களகாரகன் இருக்கிறார். அதை குரு பார்க்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகம். திருமணத்துக்கு ப்ராசஸ் பண்ணலாம். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிருங்க, தோஷம் இருக்குது இல்லை, ரெண்டு தலை தோஷம், அதுக்கு பரிகாரம் பண்ண. திருமணம் நடக்குமா நடக்காதா? நடக்காதுன்னா என்ன பரிகாரம் பண்ணால் நடக்கும்? நடக்காதுங்கிறது ரொம்ப ரேர் தான். அப்போ ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்தா நடக்கும்னு இருக்கும். ஒரு சில ஜாதகம் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு அசலூரில் தான் வரன் அமையும். இதை அவங்க சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் சொத்து பத்துலாம் இருக்குது, ஊரை சுற்றி தான் பார்ப்போம், 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தான் பார்ப்போம்னு சொல்லி பல பேர் அந்த பெண் வரனை தாமதப்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு 33 வயசு தாண்டின அப்புறம் இல்லை வெளியே இருந்தாலும் பார்க்குறோம். நான் அப்போ தான் சொன்னேன், எங்க எப்போது பார்த்துருந்தா இந்நேரம் பேரம்பேத்தியை பார்த்து அந்த குழந்தை இந்நேரம் 5வது படிச்சுட்டு இருக்குங்க. எப்போ இருந்து 23 வயசுலேருந்து 33, 10 வருஷம் இழுத்தாச்சு.
இப்போ மனசு மாறுது, ஏன்னா அமையலை. ஜாதகத்தில் உங்களுக்கு வரன் எங்கேருந்து வரும், எந்த திசையிலிருந்து வரும், கூட பிறந்தவங்க எத்தனை பேர், கூட பிறந்தவங்க அப்ராக்சிமேட் ஆண் இருக்குமா பெண் இருக்குமாலாம் சொல்லிடலாம். இது தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை இதான் ஏமே அப்படி பார்க்கலாம். இதில் சூட்சமும் ஒன்றுனா முகூர்த்த நாள் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஆண் ஊர்லேயே பெண் ஊர்லேயே இதெல்லாம் பார்க்குற அம்சம் இருக்குது. ரைட். ஆக மொத்தம் நல்ல விஷயங்கள் உண்டு. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனை தான் சால்வ் ஆகக்கூடியது, சொந்த பந்தங்கள் இப்போ தான் திருப்பி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பிஸ்னஸ் பற்றி பேசணுன்னா பிஸ்னஸை பிரம்மாண்டப்படுத்த காலகட்டம். முதல்ல இந்த ராசிக்கு பிஸ்னஸில் வருமானம் இருக்கா இல்லையா, செலவே பண்ணிகிட்ருக்கோம், பயம் வந்திருக்கும், இருக்குமா இருக்காதா, இவ்வளோ செலவு பண்ணுறோமே, வேலையாட்கள் சப்போர்ட் இல்லையே, பயந்து கடனாயிருமோ, பல பயந்துருச்சு. இப்போ என்னென்னா ஒரு கரெக்டாக தோணி ஐடியாஸ் வந்து எது மிஸ்டேக்கு, எது கரெக்டு, எது மைனஸ் தெரிஞ்சாச்சு. அப்போ மைனஸ் எல்லாம் விளக்குறது. இதில் கொஞ்சம் பொறுப்புகளை மற்றவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு வேலையே கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தது. இப்போ என் வேலை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற காலகட்டம் வந்து இப்போ டெவலப் பண்ணுறீங்க. நிறைய பேர் எக்ஸ்பென்ஷனுக்கு நிறைய மேசராசிக்காரர்கள் ஒன்றை இன்னொரு ஸ்தாபனமாக மாற்ற, இன்னொரு அதே பேரில் இன்னொரு ஃப்ரான்ச்சைசி பற்றி கேட்க, இது மாதிரி வந்துட்டுருக்கு. நல்ல காலம். ஏழரை சனியின் தாக்கம் இப்போ குறையுதுன்னா வக்ரம் பெற்றிருக்கு. சனி வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் ஏழரை சனியின் தாக்கம் இப்போ அதோட குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியை வேறு பார்ப்பார். அப்போ அந்த யோகம் அந்த 12ஆம் இடத்த விரைஸ்தானத்தில் பார்ப்பார். இப்போ அப்படிலாம் ஒரு யோகம் வரும். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான காலம். 10ஆம் இடத்தை பார்க்கும் காலகட்டத்திலாம் சூப்பரான நேரம், வேகப்படுத்தி சூப்பராக டெவலப் பண்ணிக்கங்க. நல்ல காலம் பிறந்து விட்டன. ரைட். மாணவர்கள் அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி அகலக்கால் வைக்கிறது, ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். First step by step slow and steady win the race. நான் மாணவர்கள் சொல்கிறேன். ஒரு சிலர் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறாங்க, வீட்டில் படிக்க, வீட்டில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், வீட்டில் டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது, அதெல்லாம் மட்டும் மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, மியூசிக்கு இதெல்லாம் வரும். இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குது. அந்த கவர்மெண்ட் செக்டார் அந்த அது தொடர்புடையது இருக்குது, நல்லாயிருக்கு. சினிமா துறையினர் தான் யோகங்க. 5ஆம் அதிபதி 6இல் புதனோட புதனா நடிப்பு சூப்பராக இருக்கும். அது மீடியா, பத்திரிகை துறை இவங்களுக்கு நல்ல இதாக இருக்குது. இந்த மெடிசன் 6ஆம் இடம் தான் மருத்துவத்துக்கு இருக்குது. மெடிசன், டாக்டர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இப்போ தான் ஒரு அப்லிஃப்ட். நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த நீட் எக்ஸாமில் கிடைக்குமா கிடைக்காதா அந்த மாதிரி பல ஒரு சிலர்லாம் இப்போ பார்த்திங்கன்னா அந்த கிடச்சிருக்கும், எடுக்கலாமா வேண்டாமா. மொத்தம் உங்களுக்கு மருத்துவத்துறையில் ஒரு சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. புகழ் பெறுகிற மருத்துவராக வருவாங்க.
இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு வேலைக்கு, வெளிநாட்டில் போய் இப்போ டாக்டர் படிக்கலாமா, இங்கே படிக்கலாமா, இல்லை வெளிநாட்டு டெம்பரவரியாக போகலாமா, அது பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கணுங்க. ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு போயிட்டு வர யோகம் இருக்குது, அங்கே தங்குற அமைப்பு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக விஷயங்கள், பொதுவாக ப்ராப்பர்ட்டி ரீதியான விஷயங்கள் தான் ஒன்றை விற்று ஒன்றை வாங்கக்கூடிய யோகம். இது கோச்சாரத்தில் நாங்கள் ஜாதக இப்போ வாடகை வருமானம் அதிகரிக்க வாய்ப்புண்டு, வீடு அமையாதவங்களுக்கு அமையும், மருத்துவத்துறை மருத்துவம் சார்ந்த செலவுகள் குறையிற காலகட்டங்கள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டியில் வண்டி வாகனம் அதில் அது மாதிரி நல்லாயிருக்கும். ரெண்டல் இன்கம் பிடிக்கிற அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ரொம்ப சுப பலன்கள் இருக்குது. ரைட். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாப் சூப்பர், பிஸ்னஸ் நல்லா இருக்குது, மேரேஜ் அமைப்பு நல்லா இருக்குது, பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் உண்டு, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பயணங்கள் பாருங்கள், லோன் சம்மந்தப்பட்டது மட்டும் பார்த்து பண்ணணும், சிறு சேமிப்பு சிஃபன் போடக்கூடாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகங்கள், குலதெய்வ கோயில்கள் அனுகிரகம் இருக்கும், அதை கொஞ்சம் பார்க்க வேண்டியது. அஞ்சாம் அதிபதி 6ல் இருக்கும்போது கோயில் சம்மந்தப்பட்டது வந்து நிதி கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பூர்வீக ஊரில் இருக்கிறவங்களுக்கு சின்ன உங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் டேர்ம்ஸை பார்த்துக்கணும். இப்போ தாய் வழி உறவு நல்லாயிருக்கு, தந்தை வழி உறவில் கவனம். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இந்த மாதத்தை கடத்துக்க வேண்டிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் தாங்க மாகாள அமாவாசை வருது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய மாதங்களில் இது ஒன்று. மாகாள அமாவாசை திதி கொடுத்தால் நிச்சயமாக சகலமும் வெற்றி பெறும். இதை விட்டுற வேண்டாம். மாகாள அமாவாசையில் திதி கொடுத்ததாக கர்ணன் அவங்களுக்கு அந்த கதையில் சொல்லும்போது கர்ணனுக்கே சொல்லுவோம். கர்ணனுக்கு எல்லா இதுவும் கிடைச்சதாம்மா. சொர்க்கத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா உணவுக்கு பதிலாக அவங்களுக்கு நகை பணமாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு இது இருக்குது. என்னென்னு கேட்டால் நீ எல்லாமே கொடுத்த, ஆனால் திதி மட்டும் கொடுக்கலன்னு. மீண்டும் திதி வந்து கொடுத்த மாதம்தான் மாகாள அமாவாசை. அதை மற்ற செஞ்சுங்க, வாழ்க்கையில் வெளிச்சம் வெற்றி நிச்சயம் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.